ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
வணக்கம். இன்னைக்கு ரமேஷ் கதூரி டைரக்ஷனில் வெளிவந்த மீட்டர் படத்தை பற்றி பார்ப்போம். இன்னைக்கு ஓடிடி ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தினோட கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுல விஜய் காஜல் அகர்வால் நடித்து வெளியாகி ஹிட்டான ஜில்லா படத்தினோட அஃபீஷியல் ரீமேக் தான் இந்த படம். இந்த படத்தை வந்து கிரண் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஹீரோயின் வந்து அதுல்யா ரவி நடிச்சுக்கிறாங்க. இந்த படத்தினுடைய ஸ்டோரி நான் சொல்கிறேன். இந்த படம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைம் வாட்ச் பண்ணுங்கள். தெலுங்கு படங்கள்லேயே மாஸ் மசாலா படங்கள்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா? இதில் வந்து டபுள் மாஸ் மசாலா இந்த படம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பா பையன், அந்த அப்பாவுக்கு என்ன ஆகுதுன்னா தன்னோட மகனை வந்து எப்படியாவது போலீஸ் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கிறாரு. ஆனால் பையனுக்கு வந்து போலீஸ் ஆகிறதுல ஒரு பர்சன்ட் கூட இன்ட்ரெஸ்டே கிடையாது. எப்படியும் நான் போலீஸ் ஆக மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக இருக்காரு. உடனே என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீ போலீஸ் ஆயிடணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போலீஸ் வேலையில சேர்ந்தே ஆகணும்னு சொல்லிட்டு சேர்த்தி விட்டுறாரு. சேர்த்தி விட்டோடனே அவர் என்ன பண்றாருன்னா, ஏதோ ஒரு தப்பு செஞ்சு மெமோ வாங்கி அந்த போலீஸ் வேலையிலிருந்து ரிசைன் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எவ்வளவோ போராடுறாரு. ஆனால் போராட்டங்களுக்கு மத்தியில் அவர் பண்ற எல்லா தப்புமே அங்கே பாசிட்டிவாக மாறி அதிகாரிகள் மூலியமா அவருக்கு இன்னும் பதவி உயர்வு தான் கிடைக்குது. சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த ஒரு என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ஒரு உள்துறை, அதாவது ஹோம் மினிஸ்டர்னால என்ன ஆகுதுன்னா ஒரு என்கவுண்டர் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுது ஒரு ரவுடியை. அதன் மூலியமா அந்த ரவுடியிலிருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. அதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னா அவங்க அப்பாவை எப்படி காப்பாத்துறாரு, கடைசியில் வந்து அவங்க அப்பாவும் மகனும் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படியே உரிச்சு வச்ச வாழைப்பழம் மாதிரி என்னன்னா ஜில்லா படத்தை அப்படியே காப்பி அடிச்சு இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துல ஜில்லா படத்துல இல்லாத விஷயங்கள் எல்லாம் இந்த படத்துல வச்சிருப்பாங்க. காமெடி ஆகட்டும், இந்த படத்துல ஒரு பாடல்கள் ஆகட்டும், டான்ஸ் ஆகட்டும், எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரா மூமெண்ட்டாக இருக்கும். ஜில்லா படத்தை நம்ம தமிழில் பார்த்துருப்போம். அது நம்மளுக்கு எவ்வளோ பிரியமான படம்னு உங்களுக்கு தெரியும். அதை விட டபுள் மடங்காக இருந்தால் எப்படி இருக்கும்னு கணக்கு போடுங்க. நம்ம விஜயே already mass masala action movie கொடுக்கறதுல வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் நம்ம தலைவர். அதே மாதிரி தான் இவர் அதை விட டபுள் மடங்காக பண்ணியிருக்காரு. உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அந்த படத்தை ஒரு டைம் பார்த்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலாம். சப்போஸ் இந்த என்ன சொல்றது, இந்த மாதிரி மாஸ் மசாலா பிடிக்கிற படம் ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதன் மூலியமா இந்த இந்த மாதிரி ஆந்திராவில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் எப்படி தான் இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்க்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு படத்தை அடிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த காரசாரமாக இருக்கணும் படம். எப்படின்னு ஒரு அஞ்சு பயிட்டு இருக்கணும், அஞ்சு பாட்டு இருக்கணும், அது வசனங்களெல்லாம் தெரிக்கணும், ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கணும். அந்த மாதிரி தான் படம் அவங்களுக்கு விரும்புவாங்க. அந்த மாதிரி படங்களை தான் அவங்க விரும்பி பார்ப்பாங்க. அதுதான் கலெக்ஷனும் ஆகும். அதனால தான் அவங்கெல்லாம் நடந்து வரும்போதே தீ பறக்கும், பேசும்போது அனல் பறக்கும், எல்லாமே அந்த மாதிரி படங்கள் தான் இது. அதில் வந்து ப அதில் வந்த படங்கள்ல இது ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான படம். அந்த மாதிரி என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. அதனால் நீங்கள் ஜில்லா படம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதனோட கதை தான் இது. அது இது உங்களுக்கு டைம் கிடைச்சா பாருங்கள், டைம் கிடைக்கலாம் விட்டுருங்க. Thank you.